வணக்கம், சிவாய நமக. இன்னைக்கு டிசம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் நைன் ஓ கிளாக் ஆகுது. நான் உங்கள் அன்பிற்குரிய மருதமலை ஏகேஜி சித்தார்த்த அபிமன்யு சுவாமிகள். நேற்று டிசம்பர் பதினேழு ஈவினிங்காக வந்து பார்த்தோன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ கடவுள்கிட்ட வந்து பார்த்தோன்னா கேளுங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கான ஒரு மேஜிக் வந்து பார்த்தோன்னா நடக்கணும். அப்படி நடக்கும்போது நீங்கள் கடவுளை இன்னும் பரிபூர்ணமாக வந்து பார்த்தோன்னா நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து அந்த சவாலை வந்து எடுத்துக்கிட்டு அந்த சேலஞ்ச் வந்து பார்த்தோன்னா எடுத்துகிட்டு நிறைய நபர்கள் நேற்று என்னுடைய வீடியோ பார்த்ததில் வந்து பார்த்தோன்னா இருந்து டேரெக்டாக கோயிலுக்கு போயிட்டு அப்போவே கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டு நான் இதை பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணியிருக்கேங்க. இன்றைக்கி காலையில் வந்து பார்த்தோன்னா கோயிலுக்கு போயிட்டு, குருஜி நான் கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா போயிருக்கேன், நீங்கள் சொன்ன மாதிரி வந்து பார்த்தோன்னா எனக்கு இந்த இஷ்யூஸ் வந்து பார்த்தோன்னா இருக்குது, அப்பனே முருகா எனக்கு இதை சரி பண்ணி கொடு, அப்பனே சிவபெருமானே இதை சரி பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நபர்களும் கிளம்பி போயிருக்காங்க. அவர்களுடைய எண்ணங்கள் வந்து பார்த்தோன்னா நிறைவேறட்டும், அவர்களுடைய ஆசைகள் நிறைவேறட்டும். அவர்கள் என்ன கேட்டுட்டு வந்து பார்த்தோன்னா கோயிலுக்கு போகிறாங்களோ அந்த விஷயங்கள் பரிபூர்ணமாக அவங்களுக்கு கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு நானும் என்னுடைய வந்து பார்த்தோன்னா வாழ்த்துக்களையும் என்னுடைய ஆசீர்வாதங்களையும் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு வாரி வழங்கிக்கிறேன். வாழ்த்துக்கள், மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். அதில் சில பேருக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு சில டவுட் வந்து இருக்கலாம், அது எப்படி கடவுள்கிட்ட கேட்டால் கொடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு கேளுங்க. நம்ம அப்பா அம்மா கிட்டே கேட்போம்ல, நம்ம எல்லாருமே கடவுளை அப்பா அம்மாவை நினைக்கிறோம்ல, ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா சிவபெருமான அப்பன்னு நினைக்கிறோம்ல, முருகப்பெருமான அப்பனே முருகான்னு சொல்கிறோம்ல, அப்பனே முருகான்னு சொல்கிறோம், அப்பனே சிவபெருமான் வந்து பார்த்தோன்னா சொல்கிறோம், இல்லை வந்து பார்த்தோன்னா அங்காள பரமேஸ்வரி தாயேன்னு சொல்கிறோம், ஆதிபராசக்தி தாயேன்னு வந்து பார்த்தோன்னா சொல்கிறோம், இல்லை சமயபுரம் மாரியாத்தா அப்படின்னு வந்து ஆத்தா, நல்லா புரிஞ்சுக்கணும். மாரி அம்மன், அம்மா என், அம்மா என், அப்பா மாரியாத்தா ஆத்தா. ஸோ நம்ம அப்பா அம்மா கிட்ட நம்ம ஒரு விஷயத்தை கேட்குறோம். இப்போ பாருங்களேன், நம்ம அப்பா அம்மா கிட்ட உங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்டே நீங்கள் வச்சுங்க, உங்கள் அப்பா அம்மா கிட்ட வந்து பாருங்கள், நீங்கள் போயிட்டு ஒரு விஷயத்தை கேட்குறீங்க, அவங்க கையில் அதிகமாக இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் உங்கள் அப்பா அம்மா கிட்ட போயிட்டு ஒரு சைக்கிள் ஒன்று வாங்கி தர வந்து பார்த்தோன்னா சொல்கிறீங்க. உங்கள் அப்பா அம்மா கிட்ட போயிட்டு ஒரு சைக்கிள் ஒன்று வந்து பார்த்தோன்னா வாங்கி தர வந்து பார்த்தோன்னா சொல்கிறீங்க. அவங்க கிட்ட சைக்கிள் வாங்கி கொடுக்குற அளவுக்கு கேஷ் இருக்கான்னு சொல்லிட்டு கேட்டால் சைக்கிள் வாங்கி கொடுக்குற அளவுக்கு கேஷ் கிடையாது. ஆனால் கார் வாங்கி கொடுக்குற அளவுக்கு கேஷ் இருக்குது. சொல்கிற அர்த்தங்கள் புரியுதா? ஒரு சைக்கிளோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு குட்டி சைக்கிள், நீங்கள் ஒரு குழந்தைய வந்து பார்த்தோன்னா இருக்கீங்க, ஒரு குழந்தையா இருக்கீங்க அப்படின்னா ஒரு டென் தௌசண்ட் ஒர்த் இருக்கக்கூடிய ஒரு சைக்கிள். ஏன்னா இப்போ சைக்கிளோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிடுச்சு. நாங்களாம் குட்டி பிள்ளையாக இருக்கும்போது சைக்கிளோட ரேட் ரொம்ப ரொம்ப கம்மிங்களே. மினிமம் ஒரு ஒரு சாரி மேக்ஸிமம் ஒரு two thousand thousand five hundred இருந்தாலே போதும். மேக்ஸிமம் டூ தௌசண்ட் இருந்தாலே ஒரு நல்ல குவாலிட்டியான சைக்கிள் வாங்கிடலாம். பட் இப்போ அதிகமாக வந்து பார்த்தோன்னா ஆகிடுச்சு. சேம் அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கலாம். ஒரு டென் தௌசண்ட் இருந்தாலே ஒரு குவாலிட்டியான ஒரு சைக்கிள் வந்து குழந்தைங்க ஓட்டக்கூடிய ஒரு சைக்கிள் வாங்கிடலாம். ஆனால் உங்கள் அப்பா கிட்ட உங்கள் அப்பா அம்மா கிட்ட பத்து லட்ச ரூபா வந்து பார்த்தோன்னா இருக்குது. பத்தாயிரரூவா மதிப்பு இருக்கக்கூடிய சைக்கிளை தான் போயிட்டு வாங்கி தர சொல்கிறீங்க. ஆனால் உங்கள் அப்பா அம்மா கிட்ட ஆல்ரெடி பத்து லட்ச ரூபா வந்து பார்த்தோன்னா இருக்குது. உங்களுக்கு நான் சொல்கிற வார்த்தைகள் புரியும் நான் நினைக்கிறேன்.
ஸோ அப்போ பத்து லட்ச ரூபா வந்து பத்து ரூபா வச்சுட்ருக்க உங்கள் அப்பா அம்மா கிட்ட போய் கேட்குறீங்க, அப்பா எனக்கு நீங்கள் சைக்கிள் வேணும், எனக்கு இப்போவே வந்து பார்த்தோன்னா வேணும், இப்போவே வேணும். இந்த மாதிரி ஒவ்வொரு நபர்களும் நம்ம அடம் பிடிச்சிருப்போம். நம்மளுடைய குழந்தைங்களும் நம்மக்கிட்ட வந்து பார்த்தோன்னா அடம் பிடிச்சிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே. அடம் பிடிச்சி வந்து பார்த்தோன்னா கடைசியில் அடம் பிடிச்சி சாதிச்சுட்டு இல்லை, பிடிவாதக்காரி, பிடிவாத குணம் வந்து பார்த்தோன்னா பிடிச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து நம்மளும் அந்த வேலையை பார்த்துருக்கோம். நம்ம பிள்ளைகளும் அந்த வேலைகள் நம்மக்கிட்ட பார்ப்பாங்க. நம்மளுடைய பேர பிள்ளைகளும் அவங்களுடைய பிள்ளைகளும் அவங்களுடைய அப்பா அம்மா கிட்ட வேலை பார்ப்பாங்க. அவங்களுடைய வந்து பார்த்தோன்னா அப்பா அம்மா, இது மாதிரி ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக இது போயிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஸோ கமிங் டு பாயிண்ட், அப்போ பத்து லட்ச ரூபா வந்து பார்த்தோன்னா வச்சுட்ருக்காங்க. பத்து லட்ச ரூபா வச்சுட்ருக்கிட்டு நீங்கள் நைட்டு போய் கேட்குறீங்க, இல்லை நீங்கள் இதை வாங்கி கொடுத்தா தான் நான் சாப்பிடுவேன், அப்போ தான் ஸ்கூல் போவேன், அப்போ தான் வந்து பார்த்தோன்னா நான் வெளியே போவேன், அப்போ தான் நான் தூங்குவேன், அப்போ தான் உங்ககிட்ட பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செல்ல சண்டை வந்து பார்த்தோன்னா போடுறீங்கன்னு வச்சுங்களேன். ஒரு ஆர்கியூமெண்ட் வந்து பார்த்தோன்னா பண்ணுறீங்க. அவங்க சாப்பிட கூப்பிட்றாங்க, இல்லை இல்லை நான் சாப்பிட வரமாட்டேன் போங்க, நான் போயிட்டு வந்து பார்த்தோன்னா படுத்து தூங்குறேன், எனக்கு பசிக்கல எனக்கு பசிக்கல. எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு ஃபைட் வந்தோடனே, எந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே ஏதாவது ஒரு ஃபைட் வந்து பார்த்தோன்னா வந்தோடனே ஃபஸ்ட்டு சொல்கிறது சாப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்கும்போது இல்லை பசிக்கல அப்படின்னு சொல்லுவோம்ல, பசிக்கலை. சரி ஏதாவது பிரச்சனையா? ஒன்றும் இல்லை. அப்போ ஒன்றும் இல்லை பசிக்கல அப்படின்னாலே ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நம்ம பசிக்கலன்னு சொல்லும்போது கடைசி அப்பா அம்மா உட்காந்து ஒரு டிஸ்கஷன் ஒன்று பண்ணுவாங்க. அப்பா அம்மா உட்காந்து டிஸ்கஷன் ஒன்று பண்ணுவாங்க. என்ன டிஸ்கஷன் பண்ணுவாங்க? பேசாமல் வாங்கி கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா ஒரு முடிவு பண்ணுவார். சாப்பிடக்கூட மாட்டேங்கிறான், பேசக்கூட வந்து பெற மாட்டேங்கிறான், இவனை இப்படியே வந்து பெற வர்றது, சரி விடு நம்மக்கிட்ட தான் காசு இருக்குல்ல வாங்கி கொடுத்துடலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு ஆப்போசிட் ஒன்று சொன்னாங்க. வாங்கி கொடுத்தா சைக்கிள் எடுத்துகிட்டே சுற்றிட்டு இருப்பாங்க, சைக்கிள் எடுத்துகிட்டே சுற்றிட்டு வந்து பார்த்தோன்னா இருப்பான், அவனுக்கு கால் கூட எட்டாது, அவனுக்கு சைக்கிள் கூட வந்து பார்த்தோன்னா ஓட்ட தெரியாதுங்க, எப்படி அவனுக்கு வாங்கி வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டு பசங்க கூட சேர்ந்து சுற்றிட்டே இருப்பாங்க, படிக்க மாட்டாங்க, சொல்கிறது வந்து பார்த்தோன்னா கேளுங்க, இப்போ வேணாம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லுவாங்க. அப்பா சொல்லுவாங்க, இல்லை இல்லை வாங்கி கொடுத்துடலாம், வாங்கி கொடுத்துட்டா வந்து பார்த்தோன்னா இதை வச்சு நாங்கள் அப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி சம்திங் அவங்களுக்குள்ளே பேசுவாங்க. இல்லை அப்பா இப்படி சொல்லுவாங்க, அம்மா அப்படி சொல்லுவாங்க, இல்லை அம்மா அப்படி சொல்லுவாங்க, இல்லை அப்படி வந்து பார்த்தோன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து பார்த்தோன்னா ஒரு சீரியஸான ஒரு டிஸ்கஷன் வந்து பார்த்தோன்னா போயிட்டுருக்கோம். ஏதோ ரஷ்யா உக்ரைன் போகிற வந்து பார்த்தோன்னா ஸ்டாப் பண்ணுற மாதிரியும், இல்லை வந்து பார்த்தோன்னா ஒரு ஐயாயிரம் கோடியில் ஒரு ப்ராஜெக்டை வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணுற மாதிரியும் வந்து ஒரு சீரியஸான டிஸ்கஷன் ஒன்று போயிட்டே இருக்கும். இந்த டிஸ்கஷன்லாம் முடிஞ்சு ஃபைனல் வந்து பார்த்தோன்னா கன்க்ளூஷன் என்ன வருவாங்க, ஓகே காலையில் கூட்டு போய் வாங்கி கொடுத்தேன், நான் வேலைக்கு போகிறதுக்கு முன்னால் கூட்டு போயிட்டு வாங்கி கொடுத்துட்றேன், இல்லை வேலை முடிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா வரும்போது சைக்கிள் வந்து பார்த்தோன்னா அவனுக்கு பிடிச்ச கலர்லேயே வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு வந்துடுறேன். அது பிங்க் கலரோ இல்லை பர்பிள் கலரோ இல்லை ஒயிட் கலரோ இல்லை பிளாக் கலரோ இல்லை க்ரீன் கலரோ இல்லை ரெட் கலரோ இல்லை எக்ஸ்ஆர்வை ஏதோ ஒரு கலரில் வந்து பார்த்தோன்னா அவனுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு வந்துடுறேன், அவங்ககிட்ட வந்து பார்த்தோன்னா சொல்லிவிடு அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு போடுவாங்க. அது படுப்பாங்க. அம்மா வந்து பார்த்தோன்னா அப்பா ஃபைனலாக சொல்லுவாங்களே என்ன விஷயம் அப்படின்னா, சரி ஓகே இது அவங்ககிட்ட இப்போயே எழுப்பி சொல்லலாம், இப்போ வேண்டாம் வேண்டாம் தூங்கிட்டு வந்து பார்த்தோன்னா இருப்பேன், நம்ம காலையில் வந்து பார்த்தோன்னா எழுப்பி சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் படுத்த உடனே இந்த பயபுள்ள இருக்குல்ல தூங்காமல் இதை உட்காந்து கேட்டுகிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த வேலையை நானும் பார்த்துருக்கேன், என் அக்கா என் அக்கா பசங்களும் பார்த்துட்டு வந்து பார்த்துன்னா இருக்காங்களே. ஸோ தூங்காமல் உட்காந்து கேட்டுட்டு வந்து பார்த்தோன்னா இருப்போம். ஒரே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் கத்தி சொல்ல முடியாது, உள்ளுக்குள்ளே பயங்கர சந்தோஷமாக இருக்கும். என்னாலும் அந்த கெத்தை விடக்கூடாதுல்ல, கெத்தை விட முடியாதுல்ல. ஸோ அதனால் வந்து அப்படியே அப்படியே போட்டு அப்படியே கம்முன்னு படுத்து தூங்குற மாதிரி கம்முன்னு படுத்தணும், தூங்கிட்டு இருப்போம். இது ஒவ்வொருத்தரும் நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம பசங்களை நம்ம கிட்ட வந்து பார்த்தோன்னா பண்ணிகிட்டு இருப்பாங்களே. ஸோ காலையில் எழுந்து ஒன்றுமே நடக்காத மாதிரி வந்து பார்த்தோன்னா அப்படியே ஒரு மூஞ்சி ரொம்ப சோகமாக வச்சுட்டு அப்படியே பாவமாக வச்சுட்டு அப்புறம் அப்பா கூப்பிட்டு அம்மா கூப்பிடுவாங்க வந்து, ஏய் நீ கேட்டதை நான் வாங்கி தரேன்னு வந்து பார்த்தா சொல்லிட்டேன்ல, அப்புறம் நான் நைட்டே உங்கள் அம்மா கிட்ட பேசிட்டேன், எல்லாத்தையும் வாங்கி தரேன், நான் வேலை முடிச்சுட்டு வரணும்னா. அப்படியாப்பா ரொம்ப சந்தோஷமா, இப்போ தான் நீ என் செல்ல அப்பா, இப்போ தான்ப்பா வந்து பாரு நீ என் தங்க அப்பா, லவ் you அப்பா, லவ் you அம்மா அப்படின்னு சொல்லிட்டு போய் கட்டி பிடிச்சி முத்தம் வந்து பத்துன்னு கொடுப்போம். அப்பா அம்மா தான். நம்ம ஒரு விஷயங்கள் கேட்குறோம், அவங்களால அதை பண்ணி கொடுக்க முடியும். நம்ம ஒரு விஷயங்கள் கேட்குறோம், அதை அவங்களால வந்து பார்த்தோன்னா பண்ணி கொடுக்க முடியும். அப்போ பண்ணி கொடுக்க வந்து பார்த்தோன்னா முடிஞ்ச அந்த விஷயத்தை அவங்களால செஞ்சு வந்து பார்த்தோன்னா கொடுக்க முடியும், பண்ணி கொடுக்க முடியும். அப்படி பண்ணி கொடுக்க வந்து பார்த்தோன்னா முடிஞ்ச அவங்களால அதை பண்ண முடியல அப்படின்னா நம்மளுக்கு கோபம் வருது, விரக்தி வந்து பார்த்தோன்னா வருது. அப்பா அம்மாவே வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் அவங்க மேலே கோபம் வந்து பார்த்தோன்னா வருது. அவங்க கூட வந்து பார்த்தோன்னா ஒரு டிஸ்டன்ஸை வந்து பார்த்தோன்னா மெயின்டைன் வந்து பார்த்தோன்னா பண்ணுறோம். டெம்பரரியான வந்து பார்த்தோன்னா ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறோம். அதுவே அந்த ஒரு விஷயத்தை அவங்க பண்ணி கொடுக்கும்போது நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஓகே ரைட், ரொம்ப சந்தோஷமா சந்தோஷம் இதில் வந்து பார்த்தோன்னா இன்னும் அளவுக்கு அதிகமான அன்பை வெளிப்படுத்துகிறோமே. சேம் இதே தான். இதே தான் கடவுள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாரும் பண்ண போகிறீங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து வந்து பார்த்தோன்னா பண்ண போகிறோம். இதை தான் நான் நேற்று என்னுடைய வீடியோவில் சொல்லியிருந்தேன். டிசம்பர் பதினேழு ஈவினிங் போட்டிருந்தேன், என்னுடைய வீடியோவில் சொல்லியிருந்தேன். நீங்கள் சிவபெருமான அப்பாவா நினைக்கிறீங்கல்ல, நான் எதை வச்சு வந்து பார்த்தோன்னா எம்பெருமானையும் வந்து எம்பெருமான மாமனை வந்து பார்த்தோன்னா நினைக்கிறேன், ஏற்றுக்கிட்டேன். எதை வச்சு வந்து பார்த்தோன்னா மருதமலை முருக மச்சானை மச்சானை கூப்பிட்றேன், இல்லை மீனாட்சி வந்து பார்த்தோன்னா அத்தனை வந்து பார்த்தோன்னா கூப்பிட்றேன். இதெல்லாம் வந்து இந்த டிஸ்கஷனுக்குள்ளே உள்ளே போகவே தேவையில்லை, இந்த ஆராய்ச்சிக்குள்ளே போக தேவையில்லை. அது நேரங்கள் வரும்போது, காலங்கள் வரும்போது பலருக்கு அது புரிய வந்து பார்த்தோன்னா வரும். நீங்கள் எதை வச்சு அப்பான்னு வந்து பார்த்தோன்னா கூப்பிட்றீங்களோ அதை வச்சு தான் நானும் மாமான்னு கூப்பிட்றேன். நீங்கள் எதை வச்சு வந்து பார்த்தோன்னா தாயேன்னு கூப்பிட்றீங்களோ அதை வச்சு தான் நானும் வந்து பார்த்தோன்னா அத்தனை வந்து கூப்பிட்றேன். ஸோ கம்மிங் டு பாயிண்ட், அப்போ நீங்கள் கடவுள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்க வேண்டியது, அப்பா எனக்கு இந்த பிரச்சனைகள் வந்து பார்த்தோன்னா இருக்குது, இந்த பிரச்சனைகள் வந்து பார்த்தோன்னா இருக்குது. இப்போ நீங்கள் முடி வளர்கிறதுக்கு வந்து ஒரு ப்ராடக்டை யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன். டிவியில் ஏதோ ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு விளம்பரம் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு எக்ஸ்ஆர்ஓ ஒரு நேம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, இதை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா தேய்ச்சிங்கன்னா முடி கரு கருகருன்னு வந்து பார்த்தோன்னா வளரும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சொட்டை தலையாக வந்து பார்த்தோன்னா இருக்கீங்க, இல்லை மொட்டை தலையாக வந்து பார்த்தோன்னா இருக்கீங்க, இல்லை முடி கொட்டுற வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக அந்த ஆயிலை வாங்குறீங்க, அந்த ஆயிலை வாங்கி தடவு தடவு தடவுன்னு வந்து பார்த்தோன்னா மண்டை ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா தடவுறீங்க. டெய்லியும் வந்து பார்த்தோன்னா எண்ணெயில் குளிப்பாட்டுறீங்க மண்டையை. ஆனால் முடி முளைக்கவே இல்லைன்னா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும், எவ்வளவு கோபம் வந்து பார்த்தோன்னா வரும், எவ்வளோ கோவம் வரணும். காசு கரியாக போகுது, வீணாக வந்து பார்த்தோன்னா போகுது, மயிராக போகுதுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா மயிர் வளரவே இல்லை. ஸோ அப்போது காசு வீணாக போகுதுன்னு தான் வந்து பார்த்தோன்னா சொல்லுவோம், கரெக்டுங்களா? ஸோ அப்போ ஒரு ஒரு ப்ராடக்டை நம்ம நம்பி வந்து பார்த்தோன்னா வாங்குகிறோம், அது அதோடைய வேலைகளை வந்து பார்த்தோன்னா கம்பல்சரியாக பார்க்கணும். அப்படி பார்க்கல அப்படின்னா நம்மளுக்கு கோபம் வருது, விரக்தி வந்து பார்த்தோன்னா வருது, கேள்விகள் கேட்கணுன்ற வந்து பார்த்தோன்னா ஆதங்கம் வருது. சேம் அதே சேம் அதே மாதிரி ஒரு சோப்பு ஒன்று வந்து பார்த்தோன்னா வாங்குறீங்க, அந்த சோப்பு வந்து பார்த்தோன்னா போட்டு குடித்தா சரும பிரச்சனைகள் எல்லாமே அப்படியே சரியாயிடும்.
சரும பிரச்சனைகள் எல்லாம் வந்து பார்த்தோன்னா சரியாயிடும். Okay right. அது போட்டு குளிச்சு வந்து பார்த்தோன்னா சரும பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகிடுச்சா? சால்வ் ஆகிடுச்சா? அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த லக்ஸ் சோப்பு போட்டு குளிச்சா வந்து பார்த்தோன்னா என்ன போல் கலராக மாறிடலான்னு சொல்லிட்டு விளம்பரப்படுத்துவாங்க. அதை நம்பி வாங்கி போட்டு குளித்து கலராக மாறாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அதில் நானும் ஒரு ஆள். எங்கள் அம்மா அப்படி தான் சின்ன வயசில் இதை வாங்கி போட்டு, எப்பா இதை வாங்கி போட்டு வந்து பார்த்தோன்னா குளிச்சோன்னா அப்போ நான் இதே மாதிரி கலராக வந்து பார்த்தோன்னா ஆயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொதிகை டிவியில் வந்து ஒரு விளம்பரம் வந்து பார்த்தோன்னா போவோம். அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு வந்து வாங்கி கொடுத்தாங்களே, வாங்கி போட்டு வந்து பார்த்தோன்னா குளிக்க வச்சாங்க. ஆனால் கலர் நான் அப்படியே தான் வந்து பார்த்தோன்னா இருக்கும். அதே மாதிரி ஃபேர் அண்ட் லவ்லியும் வந்து பார்த்தோன்னா போட்டால், ஃபேர் அண்ட் ஹேண்ட்ஸும் வந்து பார்த்தோன்னா போட்டால். ஸோ எக்ஸ்ஆர்ஒய் எந்த ப்ராடக்ட்டை பயன்படுத்தினா அந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தோன்னா அதோட வேலைகள் பார்க்கும் அப்படின்றத என்ன சொல்லி விளம்பரப்படுத்துகிறாங்களோ அந்த வேலையை அது பார்க்கல அப்படின்னா நம்மளுக்கு கோவம் வந்து பார்த்தோன்னா வருது. ப்ராடக்ட் மேலே தான் கோவம் வருது தவிர்த்துட்டு அந்த ப்ராடக்ட்டை மேனுஃபேக்சரிங் பண்ண மேலே கோவம் வரல. அந்த ப்ராடக்ட்டை வந்து பார்த்தோன்னா அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பார்த்தோன்னா பண்ண அந்த டிவி சேனல் மேலேயோ இல்லை வந்து பார்த்தோன்னா அந்த ஆக்டர்ஸ் மேலேயோ அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சன் மேலேயோ வந்து பார்த்தோன்னா கோவமே வரல. ஸோ மீனிங் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன் என்ன சொல்ல வரேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெளிவாக வந்து பார்த்தோன்னா புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் கடவுள்கிட்ட போய் டேரெக்டாக வந்து பார்த்தோன்னா கேளுங்க. டேரெக்டாக கடவுள்கிட்ட வந்து பார்த்தோன்னா வந்து பார்த்தோன்னா போய் உட்காந்து கேளுங்க. என்ன அப்படின்னா இன்றைக்கி கிளம்பி வந்து பார்த்தோன்னா போங்க, கடவுள்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தோன்னா இருக்குது. எப்படி உங்கள் அப்பா அம்மா கிட்ட கேட்பீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு காசு தேவை, இல்லை வந்து பார்த்தோன்னா ஒரு இஎம்ஐ கட்டணும், இல்லை ஒரு லோன் வந்து பார்த்தோன்னா கட்டணும், இல்லை கல்யாண செலவுக்கு வேணும், இல்லை ஸ்கூலுக்கு வந்து பார்த்தோன்னா ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா கட்டணும், இல்லை காலேஜ் ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா கட்டணும், டேரெக்டாக உட்காருவோம்ல. யார்கிட்ட? அப்பா அம்மா கிட்ட. அப்பா இது கொஞ்சம் கூட நான் அப்புறம் கொடுக்குறேன், என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும் சொல்லுவோம் தானே. ம் அதே மாதிரி போயிட்டு வந்து பார்த்தோன்னா உட்காருங்க. முருகப்பெருமான் கிட்ட போய் உட்காருங்க. மருதமலைக்கு போய் வந்து பார்த்தோன்னா உட்காருங்க. மருதமலைக்கு போய் வந்து பார்த்தோன்னா உட்காருங்க. திருச்சி சமயபுரம் மாரியத்தாள் கிட்ட போய் வந்து பார்த்தோன்னா உட்காருங்க. ஸ்ரீரங்கம் வந்து பார்த்தோன்னா போயிட்டு ரங்கநாதர் கிட்ட உட்காருங்க. திருவண்ணாமலை போயிட்டு அண்ணாமலையார் கிட்ட உட்காருங்க. கன்னியாகுமரி போயிட்டு பகவதி கிட்ட வந்து பார்த்தோன்னா உட்காருங்க. பகவதி அம்மன் கிட்ட வந்து பார்த்தோன்னா உட்காருங்க. மதுரை மீனாட்சி கிட்ட உட்காருங்க. திருப்பரங்குன்றம் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமான் கிட்ட உட்காருங்க. திருத்தணி வந்து பார்த்தோன்னா முருகன் வந்து பார்த்தோன்னா பெருமான் கிட்ட உட்காருங்க. வடபழனி முருகப்பெருமான் கிட்ட உட்காருங்க. இல்லை வந்து கற்பக விநாயகர் கிட்ட வந்து பார்த்தோன்னா போய் உட்காருங்க. இல்லை கபாலீஸ்வர் மயிலாப்பூர் கபாலீஸ்வர் கிட்ட போய் உட்காருங்க. இல்லை மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, இல்லை மேல்மலையனூர் வந்து பார்த்தோன்னா அங்காள பரமேஸ்வர் வந்து பார்த்தோன்னா வரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற உங்களுக்கு எது எதெல்லாம் நியரஸ்ட்டாக இருக்குது, உங்களுக்கு எது எதெல்லாம் ஃபேவரட்டாக வந்து பார்த்தோன்னா இருக்கோ அங்கே போயிட்டு உட்காருங்க. உட்காந்து கேள்விகள் கேளுங்க. எப்போ நான் உன்னை கும்பிட்டுட்டு இருக்கல இவ்வளோ நாளாக, ஏம்மா நான் உன்னை கும்பிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கல, நீ எனக்கு என்ன விஷயத்தை உருவாக்கி கொடுத்துருக்க, என்ன விஷயத்தை இன்னும் கொடுக்கணும்? சரி ஓகே, இந்நாள் வரைக்கும் எனக்கு உயிர் வந்து பார்த்தோன்னா வாழ வச்சிருக்கேன், என்னை உயிரை வந்து பார்த்தோன்னா காப்பாற்றிருக்கேன், என் குடும்பத்தை பாதுகாத்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்க போதும், ரொம்ப சந்தோஷங்கள். நான் அதுக்காக எப்போதும் நன்றி உடனே இருக்கேன். எனக்கு இப்போ எனக்கு இமீடியட்டாக இந்த ஒரு விஷயங்கள் தேவை, இதை எனக்கு நிறைவேற்றி கொடு.
இமிடியேட்டாக வந்து பார்த்தோன்னா தேவை. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ கட்டுறதுக்கு காசு வேணலாம், இல்லை வட்டி கட்டுறதுக்கு காசு வந்து பார்த்தோன்னா வேணும்னு வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தோன்னா ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதோ, இல்லை காலேஜ் ஃபீஸ் கட்டுறதோ, இல்லை ரெண்ட் வந்து பார்த்தோன்னா கட்டுறதுக்கோ, இல்லை உங்கள் மொபைல் ரீசார்ஜ் வந்து பார்த்தோன்னா பண்ணுறதுக்கோ, இல்லை உங்கள் வீட்டுக்கு கேஸ் பில் வாங்குறதுக்கோ, எக்ஸ்ஆர்ஒய் ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா கேளுங்க. கேஷ் இல்லை, ஏன்னா எனக்கு பணம் தானே எல்லாருக்கும் பெரும் பிரச்சனையாக வந்து பார்த்தோன்னா இருக்குது. எல்லாருக்கும் அதுதானே ஒரு பெரும் தேவைகளாக வந்து பார்த்தோன்னா இருக்குது. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கே கடவுள் கோடி கோடியாக வந்து பார்த்தோன்னா கொட்டி கொடுத்துருக்காரு அப்படின்னா கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும் தானே. அதான் கேளுங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தோன்னா கேளுங்க. கடவுள்கிட்ட போய் உட்காந்து வந்து பார்த்தோன்னா, கடவுளே எனக்கு இன்றைக்கி ஒரு பத்தாயிரம் ரூபாய் கமிட்மெண்ட் வந்து பார்த்தோன்னா இருக்குது, அதை எனக்கு ஒரு நல்லதொரு வழியில் நல்லதொரு வந்து பார்த்தோன்னா வழியில் நியாயமாக எனக்கு அந்த கேஷ் வந்து பார்த்தோன்னா வேணும், அந்த கேஷை நான் திருப்பி கொடுத்துட்றேன். நான் சொல்கிற கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த கடவுளை அந்த கடவுள்கிட்ட போய் கேட்குறீங்க, அந்த கேஷை நான் திருப்பி கொடுத்து எனக்கு அதுக்குண்டான ஒரு வழிகளை உருவாக்கி கொடு, எனக்கு அதுக்குண்டான ஒரு வழிகளை வந்து பார்த்தோன்னா உருவாக்கி கொடு. ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா வேறு எந்த ஒரு விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா வேணுமா இருந்தாலும் சரி, எப்படி உங்கள் அப்பா அம்மா கிட்ட கேட்பீங்களோ அதே மாதிரி போய் உட்காந்து கேளுங்க. இதே எனக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடத்தி கொடு அப்படின்றத கேளுங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் நடத்தி வந்து பார்த்தோன்னா கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா கேளுங்க. இப்போது பைபிள் எடுத்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தோன்னா பகவத்கீதை எடுத்தாலும் சரி, இந்து மதம் எடுத்தாலும் சரி, இல்லை வந்து பார்த்தோன்னா வேறு எந்த மதங்கள் வந்து பார்த்தோன்னா எடுத்தாலும் சரி, அற்புதங்கள் நிறைய நடந்து வந்து பார்த்தோன்னா இருக்குது. இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் பைபிள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, தேவன் வந்து தேவாதி தேவன் தாவீதோட வந்து பார்த்தோன்னா பையன் இயேசு கிறிஸ்து, அவர் நிறைய வந்து அற்புதங்களை பண்ணியிருக்கார். குருடனை பார்க்க வந்து பார்த்தோன்னா வச்சுருக்காரு, வந்து பார்த்தோன்னா கல்லை வந்து தங்கமாக மாற்றிருக்காரு, எழுந்த ந முடவனை நடக்க வந்து பார்த்தோன்னா வச்சுருக்காரு. இந்த மாதிரி நிறைய எண்ணற்ற அற்புதங்களை வந்து பார்த்தோன்னா செஞ்சு வந்து பார்த்தோன்னா இருக்கார். அவருடைய தூதுவர்கள் மூலியமாக வந்து பார்த்தோன்னா எண்ணற்ற அற்புதங்களை செஞ்சு வந்து பார்த்தோன்னா இருக்கார். கிறிஸ்டினில் இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும், பவுல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏலியான்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோகத்தில் நிறைய அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கார். இது கிருஷ்ணாலிட்டியில், சரிங்களா? அதே மாதிரி இந்த பக்கம் வந்து இந்து மதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்தீங்க அப்படின்னா நம்ம கிருபானந்த வாரியார், நிகழ்காலத்தில் வந்த கிருபானந்த வாரியார், பாம்பன் வந்து பார்த்தோன்னா சுவாமிகள், அருணகிரி வந்து பார்த்தோன்னா சித்தர், அருணகிரி சித்தர், ரமண மகாரிஷி, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய வந்து இவர் விவேகானந்தர், பரமஹம்சர், இந்த மாதிரி எண்ணற்ற நபர்களை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அற்புதங்களை செஞ்சுருக்காரு. இந்த பக்கம் சிவபெருமான் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வரீங்க அப்படின்னா எண்ணற்ற சித்தர்களை வந்து பார்த்தோன்னா வச்சு சித்து விளையாட்டுகள் மூலியமாக வந்து பார்த்தோன்னா அற்புதங்களை நிகழ்த்தி கடவுள் நம்பிக்கைக்குள்ளே வந்து பார்த்தோன்னா கொண்டுட்டு வந்திருக்காரு. அந்த பக்கம் பெருமாள் பக்கம் வந்து பார்த்தோன்னா வந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி நிறைய மாற்றங்களையும் நிறைய வந்து பார்த்தோன்னா மாயாஜாலங்களையும் வந்து பார்த்தோன்னா நிகழ்த்தி வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. ஸோ அப்போ எல்லா மத கடவுள்களும் ஒரு காலகட்டத்தில் இதிகாசம் வந்து பார்த்தோன்னா காலகட்டத்தில் ஒரு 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 நம்மளாம் பிறக்கிறதுக்கு முன்னால், நம்ம அப்பா அம்மாலாம் பிறக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா முன்னால், நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னால் அந்த காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தோன்னா அவர்களும் நேரடியாக அற்புதங்கள் செஞ்சுருக்காங்க. ப்ளஸ் அவர்களுடைய தூதுவர்கள் மூலியமாகவும் அற்புதங்கள் செஞ்சு வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. ஆனால் இப்போது இப்போ அந்த அற்புதங்கள் ஏன் நடக்கவே இல்லை? ஏன் அந்த அற்புதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கவே இல்லை? ஸோ இந்த கேள்விகளை வந்து பார்த்தோன்னா இப்போ கேளுங்க. கடவுளை நான் சொன்னாலும் வந்து பார்த்தோன்னா நம்பாதீங்க. நான் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயங்கள், கடவுளை நான் சொன்னாலும் வந்து பார்த்தோன்னா நம்பாதீங்க. நம்ம எல்லாரும் வந்து பார்த்தோன்னா போகிறோம்ல, ஏதோ ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் நோய் சரியாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறோம்? அட ராசியான டாக்டருங்க, சூப்பரான டாக்டருங்க, இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து பார்த்தோன்னா வாங்க, அந்த டாக்டர் சரி பண்ணிருவார். இல்லை ஏதாவது வந்து பார்த்தோன்னா ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், சாப்பிட்றோம், ஃபுட்டு நல்லா இருக்குது, ஃப்ரீயாக மார்க்கெட்டிங் வந்து பார்த்தோன்னா பண்ணுறோம்ல, ஃப்ரீயாக மார்க்கெட்டிங் பண்ணுறோம். இல்லை இந்த ஃபோன் வாங்கினா நல்லா வந்து பார்த்தோன்னா இருக்கும், இல்லை இந்த கடையில் போய் ட்ரெஸ் எடுத்தால் நல்லாயிருக்கும், இல்லை இங்கே போய்ட்டு வந்து பார்த்தோன்னா மாவு அரைச்சா அரிசி வந்து பார்த்தோன்னா அரைச்சா வந்து பார்த்தோன்னா நல்லா வந்து இருக்கும், இல்லை ஜுவல்ஸ் இங்கே போய் எடுத்தால் நல்லாயிருக்கும், இந்த ஸ்கூல் நல்லாயிருக்கும், இந்த காலேஜ் நல்லாயிருக்கும், இந்த ஃபோன் நல்லாயிருக்கும், இந்த பைக் நல்லா வந்து பார்த்தோன்னா இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக உட்காந்து மார்க்கெட்டிங் பண்ணுறோம்ல, அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பார்த்தோன்னா பண்ணுறோம்ல. ஏன்னா அந்த பொருளை நீங்கள் வாங்கியிருக்கீங்க, அந்த கம்பெனியில் அந்த பொருளை வந்து பார்த்தோன்னா வாங்கியிருக்கீங்க, யூஸ் பண்ணியிருக்கீங்க, ஃபீல் பண்ணியிருக்கீங்க, நல்லா இருக்குன்னு வந்து பார்த்தோன்னா அடுத்தவங்ககிட்ட ஃப்ரீயாக உட்காந்து மார்க்கெட்டிங் வந்து பார்த்தோன்னா பண்ணிகிட்ருக்கீங்க. ஒவ்வொருத்தரும் நம்ம மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்கோம் அந்த சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்டுக்கு, அந்த சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு. ஸோ நம்ம மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்கோம். ஏன் கடவுளுக்கு அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா பண்ணக்கூடாது? ஏன் கடவுளுக்கு அதே மாதிரி பண்ணக்கூடாது? நீங்கள் போங்க, கோயிலுக்கு வந்து பார்த்தோன்னா போங்க, அந்த கோயிலில் போய் உட்காந்து உங்களுக்கு தேவையான இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா கேளுங்க. இந்த விஷயங்கள் உங்களுக்கு பரிபூர்ணமாக வந்து பார்த்தோன்னா கிடைக்கட்டும். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே வந்து பார்த்தோன்னா ஆணித்தரமாக உங்களுக்கு இந்த அற்புதங்கள் நடக்கட்டும். ஆணித்தரமாக அந்த அற்புதங்கள் நடந்த உடனே வந்து பார்த்தோன்னா நீங்கள் முழு நேரமாக கடவுளுக்கு வந்து பார்த்தோன்னா மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு இறங்குங்க. கடவுள் அதையும் தானே வந்து பார்த்தோன்னா விரும்புவார். கடவுளால் இதை பண்ணி கொடுக்க முடியும் தானே. பத்து லட்ச ரூபா வச்சுட்டு இருக்க ஒரு அப்பா அம்மாவால் பத்தாயிரம் ரூபா கொடுத்து ஒரு சைக்கிள் வந்து பார்த்தோன்னா வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா, பல கோடிகளை வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு இருக்கக்கூடிய பல கோடிகளை வச்சுட்டு இருக்க கடவுளால் வந்து பார்த்தோன்னா ஏன் உங்களுடைய தே தேவைகளை நம்மளுடைய தேவைகளை வந்து பார்த்தோன்னா வித்தின் எ செகண்டுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா நிறைவேற்றி வைக்க முடியாது? ஒவ்வொருத்தருக்கும் நிறைவேற்றி வந்து பார்த்தோன்னா வைக்கட்டுமே. சாகும்போது சாகிறதுக்கு முன்னால் ஒரு டம்ளர் தண்ணி தரல அப்படின்னா செத்ததுக்கப்புறம் குடம் குடமாக முண்டி ஊற்றி அபிஷேகம் வந்து பார்த்தோன்னா பண்ணி என்ன பிரயோஜனம்? ஸோ சாகிறதுக்கு முன்னால் தண்ணி வந்து பார்த்தோன்னா வேணும் இல்லை. எது எது எப்பப்போ கிடைக்கணுமோ அது அது அப்பப்போ வந்து பார்த்தோன்னா கிடைச்சா, எது எது எப்பப்போ நடக்கணுமோ அது அது வந்து பார்த்தோன்னா அப்பப்போ வந்து பார்த்தோன்னா நடந்தால் எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா எப்பப்போ நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா வரணுமோ அப்பப்போ நம்பிக்கை தானாக வரும். ஸோ அப்பப்போ நம்பிக்கை வரணும் அப்படின்னா எப்பப்போ நடக்கணுமோ அது அப்பப்போ வந்து பார்த்தோன்னா நடந்தே வந்து பார்த்தோன்னா ஆகணும். அப்பப்போ நடக்கும்போது எப்பப்போ நடக்கணும்னு வந்து பார்த்தோன்னா இருக்கோ அதுவும் தானாக வந்து பார்த்தோன்னா நடக்கும். ஸோ எப்பப்போ நடக்கணுன்றது வந்து பார்த்தோன்னா இருக்கோ அது அப்பப்போ நடந்தே வந்து பார்த்தோன்னா தீரணும்னு சொல்லிட்டு அப்பனை போய் பிடிச்சி கேள்விகள் கேட்குறீங்க. அப்படி கேட்டு அதை ரிசீவ் வந்து பார்த்தோன்னா பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அதை கீழே வந்து பார்த்தோன்னா என்னுடைய க என்னுடைய வீடியோ கீழே வந்து பார்த்தோன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்தோன்னா போடுங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக நானும் வேண்டுதல் வந்து பார்த்தோன்னா வைக்கிறேன். உங்களுக்குள்ள ஸ்ட்ராங்கான இறை நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா வரணும். அந்த அற்புதங்கள் நடக்கிறது மூலிமா உங்களுக்குள்ள ஸ்ட்ராங்கான இறை நம்பிக்கை வரணும். இங்கே ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அந்த இறைவனுடைய வந்து பார்த்தோன்னா உணர்தல், அந்த இறைவனுடைய புரிதல், இந்த இறைவன் எப்பேற்பட்ட அற்புதங்களை நிகழ்த்துவார் அப்படின்ற நம்பிக்கையை வந்து பார்த்தோன்னா உங்கள் எல்லாருக்குள்ளேயும் வந்து பார்த்தோன்னா எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றது தான் இந்த வீடியோவோட ஃபைனல் கன்க்ளூஷனு. ஸோ அதனால தான் இவ்வளோ விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா சொல்கிறேன். சேம் நானும் அதே மாதிரி வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும் என்னுடைய ட்ரீம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சிஎம் ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். நான் சிஎம் ஆகணும், பிரைம் மினிஸ்டர் ஆகணும், சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இருந்தேன்.
ஒரு சாதாரண வந்து பார்த்தோன்னா ஒரு சாதாரண ஒரு ஆள். எங்கள் அப்பா அம்மாலாம் ஒன்றும் சிஎம் கிடையாது, எங்கள் தாத்தா பாட்டிலாம் ஒன்றும் சிஎம் கிடையாது, இல்லை டெப்டி சிஎம் வந்து பார்த்தோன்னா கிடையாது, இல்லை அப்போல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தோன்னா நான் திடீரென வந்து பார்த்தோன்னா சிஎம் ஆகணும் அப்படின்னா எந்த வித நான் உடனே வந்து அரசியல் கட்சியில் வந்து பார்த்தோன்னா போய் நிற்கலை, இல்லை எம்எல்ஏ வந்து பார்த்தோன்னா இல்லை, இல்லை மினிஸ்டராக வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது, இல்லை மினிஸ்டருக்கு சொந்தக்காரனாக வந்து பார்த்தோன்னா கிடையாது. அப்போல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு சாதாரண வந்து பார்த்தோன்னா ஆன்மீகத்தை மட்டுமே வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு சடனாக நான் சிஎம் வந்து பார்த்தோன்னா ஆனேன் அப்படின்னா நான் சொல்லுவேன், ஆணித்தரமாக சொல்லுவேன், நான் மருதமலை முருகப்பெருமானை வந்து பார்த்தோன்னா போய் வழிபட்டேன், இல்லை திருவண்ணாமலை அண்ணாமலையார் வழிபட்டேன், இல்லை வந்து பார்த்தோன்னா சமயபுரம் மாரியாத்தாளை வழிபட்டேன், இல்லை கன்னியாகுமரி பகவதியை வழிபட்டேன், இல்லை மதுரை மீனாட்சி வழிபட்டேன், இல்லை காஞ்சிபுரம் காமாட்சி வழிபட்டேன், இல்லை வடபழனி வந்து பார்த்தோன்னா முருகரை வந்து பார்த்தோன்னா வழிபட்டேன், இல்லை கேதார்நாத்தை வந்து பார்த்தோன்னா சிவனை வழிபட்டேன். ஒட்டு மொத்தமாக ஆன்மீகத்தை நம்பினேன். என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமானை வந்து பார்த்தோன்னா நம்பினேன். அவங்க கிட்ட போய் கேட்டேன், அவங்க தான் வந்து பார்த்தோன்னா என்னை முதலமைச்சரை வந்து பார்த்தோன்னா ஆக்கி விட்டாங்க. இன்றைக்கி நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக வந்து பார்த்தோன்னா இருக்கேன்னா அதற்கு அடிப்படை காரணம், முழு முதற் காரணம், மூல காரணம் எல்லாமே வந்து பார்த்தோன்னா எம்பெருமான் தான் அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் அன்னைக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நான் முதலமைச்சராக வந்து ஆனதுக்கப்புறம் நான் இந்த ஒரு வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா என்ன ஆகும்? ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா வரும், கண்மூடித்தனமான நம்பிக்கை வரும். என்னடா ஒரு சாதாரண ஒரு மனுஷன் வந்து பார்த்தோன்னா இருந்தான் இந்த ஆள், என்னை பிடிக்குதோ பிடிக்கலையோ வந்து பார்த்தோன்னா, ஆனால் என்னை வச்சு வந்து பார்த்தோன்னா எல்லாருக்குள்ளேயும் கடவுள் நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா வரும், இறை நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா வரும். ஓ, அப்போ இறைவன் நினச்சா எப்பேற்பட்ட மாயாஜாலத்தை வேணாலும் நிகழ்த்த முடியுமா, எவ்வளோ பெரிய விஷயத்தை வேணாலும் உருவாக்கி கொடுக்க வந்து பார்த்தோன்னா முடியுமா? ஓகே, நம்மளும் வந்து பார்த்தோன்னா ஆத்மார்த்தமாக அவர் எப்படி வந்து பார்த்தோன்னா ஏகேஜி சுவாமிகள் எப்படி கடவுளை தேடினார் அதே மாதிரி நம்மளும் போய் தேடுவோம், அதே மாதிரி கோயிலுக்கு போவோம், அதே மாதிரி நல்லது பண்ணுவோம், அதே மாதிரி அன்னதானம் போடுவோம், அதே மாதிரி இந்த ஒரு விஷயங்கள்லாம் பண்ணுவோம் அப்படின்ற எல்லாருக்குள்ளும் ஒரு வெறியும் ஒரு வேட்கையும் வந்து பார்த்தோன்னா வரும். ஆட்டோமேட்டிக்காக அது இறை நம்பிக்கையை வந்து பார்த்தோன்னா கன்வெர்ட் ஆகும். அவங்களுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா அந்த நம்பிக்கை, அந்த புரிதல், அந்த உணர்வுபூர்வமான நம்புதல் எல்லா விஷயங்களும் வந்து பார்த்தோன்னா நடக்கும். ஏன் அப்படின்னா சர்வசாதாரணமாக இருந்த ஒரு ஆளுக்கே வந்து பார்த்தோன்னா எம்பெருமான் சிஎம் பொறுப்பை தூக்கி வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காரு. அதுவும் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் கொடுத்துருக்காரு, வித்தின் ஏ டேஸில் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காரு. இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து பார்த்தோன்னா மருதமலை ஏகேஜி சித்தார்த்த அபிமன்யு சுவாமிகளுக்கு தமிழ்நாட்டோடைய முதலமைச்சர் வந்து பார்த்தோன்னா பதவியை தூக்கி கொடுத்துருக்காரு அப்படின்னா நமக்கு கொடுக்க மாட்டாரா? நம்ம ஒரு எம்எல்ஏ ஆகிட மாட்டோமா? நம்ம ஒரு கவுன்சிலர் ஆகிட மாட்டோமா? நம்ம ஒரு ஊர் தலைவர் ஆகிட மாட்டோமா? இல்லை நமக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணுற மாட்டோமா? இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஓ வந்து பார்த்தீங்கன்னா ஆகிட மாட்டோமா? சம்திங் எக்ஸ்ஆர்ஒய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆஃபீஸில் ஒரு ப்ரொமோஷன் கிடச்சிடாதா? இல்லை ஒரு கவர்மெண்ட் வேலை கிடச்சிடாதா? இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட்டில் வேலை கிடச்சிடாதா? இல்லை ஒரு பிஸ்னஸில் டெவலப்மெண்ட் ஆகிட மாட்டோமா? இல்லை இந்த நோய் வந்து பார்த்தோன்னா சரியாயிடுதா? சம்திங் நமக்குள்ளே நமக்கு என்ன தேவையோ அந்த ஒரு விஷயத்தை நம்ம ஸ்ட்ராங்காக பிலீவ் வந்து பார்த்தோன்னா பண்ணுவோம். உங்கள் எல்லாருக்குள்ளேயும் இறை நம்பிக்கை வந்து பார்த்தோன்னா வரணும். ப்ளஸ் இந்த மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் முதலமைச்சராக வந்து பார்த்தோன்னா ஆகணுன்றதை அப்போ டிசைட் வந்து பார்த்தோன்னா பண்ணாங்களே. அதுக்கப்புறம் அது எங்கள் அம்மாவுடைய கனவாக வந்து பார்த்தோன்னா மாறிடுச்சு. நான் சிஎம் ஆகணுன்றது அது எங்கள் அம்மாவுடைய கனவாக வந்து பார்த்தோன்னா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து பார்த்தோன்னா இல்லை, அது உங்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா தெரியும். அக்டோபர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போது ஹார்ட் அட்டாக்ல வந்து பார்த்தோன்னா இறந்துட்டாங்க.
ஸோ ஃபைனலாக சொல்கிறோம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயங்கள், கடவுளை நீங்கள் நம்பணும் அப்படின்னா கடவுள் நம்புகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாயாஜாலத்தை நிகழ்த்தணும். அதுக்கு நீங்கள் கடவுள்கிட்ட போய் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கணும். கேளுங்க. அந்த மாயாஜாலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கட்டும், நடந்தே தீரட்டும், நல்லதாகவே வந்து பார்த்தோன்னா நடக்கட்டும். நீங்கள் கடவுள் நம்பிக்கைக்குள்ளே வந்து பார்த்தோன்னா உள்ளே வரணும். நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக வந்து பார்த்தோன்னா வேணாலும் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமாகவே வந்து பார்த்தோன்னா வரணும். அப்படி அதிகமாக வரணும்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த மாயாஜாலங்கள் வந்து பார்த்தோன்னா நடக்கணும். மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். எது நடந்தாலும் எல்லாருக்கும் சேர்த்து நடக்கணும், எல்லாரும் வந்து பார்த்தோன்னா நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாமே வந்து பார்த்தோன்னா கிடைக்கணும் அப்படின்ற அந்த ஆத்மார்த்தமான வந்து பார்த்தோன்னா புனிதமான வந்து பார்த்தோன்னா அப்பழுக்கப்பட்ட அந்த எண்ணத்தோடு ட்ராவல் பண்ணுங்கள். நல்லதாகவே நடக்கட்டும். சிவாய நமக்கு. நல்லதாகவே நடக்கட்டும். இங்கே கொடுக்கறதுக்கு கடவுள் தயாராக வந்து பார்த்தோன்னா இருக்கார். நம்ம கேட்போம், அட்டம் பிடிச்சி வந்து பார்த்தோன்னா வாங்குவோம், அட்டம் பிடிச்சி வந்து பார்த்தோன்னா வாங்கியே தீருவோம். சரிங்களா? ஏன்னா நம்ம அப்பா அம்மா கிட்ட தானே வந்து பார்த்தோன்னா கேட்க போகிறோம். நம்ம அப்பா அம்மா கிட்ட கேட்குறது நமக்கு என்ன வந்து பார்த்தோன்னா கூச்சம். கேட்போம், வாங்குவோம், ஹாப்பியாக வந்து பார்த்தோன்னா இருப்போம். வாழும்போது சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடும். மேலே போயெல்லாம் சொர்க்கத்தை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. கீழே இருந்து சொர்க்கமாகவே வந்து பார்த்தோன்னா வாழ்ந்துட்டு போயிடும். சரிங்களா? வாழ்த்துக்கள், நன்றிகள். சிவாய் நமக்கு. நல்லதே நடக்கட்டும். நன்றிகள்.